இந்த சமுதாயத்தில் பேசி வைத்தல், பெண் பேசி வைத்தல் என்கிற இந்த கலாச்சாரம் வந்திருக்கிறது. மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. ஆனால் ஒரு கணவனை, ஒரு மணமகனை பேசி வைத்து விட்டால் மட்டும் அவன் அந்த பெண்ணுக்கு மஹரமாகி விட மாட்டான். அவன் அஜ்னபியத்தான ஆண். அவனோடு தனித்திருப்பது ஹராம், தனிமையில் உரையாடுவது ஹராம், அவனை தனிமையில் சந்திப்பதற்கு அனுமதி கொடுப்பது ஹராம். அப்படி உங்களுக்கு செய்ய வேண்டுமாக இருந்தால் திருமண ஒப்பந்தம் செய்து வையுங்கள். வழிகாரனாக இருக்கிற நீங்களும் இருந்து மணமகனையும் அழைத்து அவர்களுக்குரிய சாட்சிகளையும் கொண்டு வந்து அதை ஒரு ஒப்பந்தமாக எழுதி மகர் தொகையையும் பெற்றுக்கொண்டு அவர்களுக்கு அனுமதி கொடுங்கள், ஹலாலாக்கி விடுங்கள். ஆனால் இன்று அன்புக்குரியவர்களே, இந்த ஹராத்தை பகிரங்கமாக செய்து கொண்டிருக்கிறோம், அங்கீகரித்துக் கொண்டிருக்கிறோம். இன்னும் ஒரு வகையில் இதன் மூலமாக நடக்கிற தவறுகள் இந்த சமுதாயத்தில் ஏராளம். எத்தனையோ பேர் திருமணம் பேசி வைத்தலின் பேரால் அந்த பிள்ளையை திருமணத்திற்கு முன்னாலே அனுபவித்து விட்டு திருமணம் நெருங்குகிற பொழுது காரணங்கள் சொல்லி கலந்து போனவர்கள் பலர் இருக்கிறார்கள். பிரிந்து போன உறவுகள் பல இருக்கின்றன. கடைசியில் எல்லாவற்றையும் இழந்து அதை யாரிடத்திலும் சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் இன்னும் ஒரு அப்பாவியை கொண்டு போய் மாட்டி விடுகிற ஒரு கலாச்சாரம் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய கால சூழலில் மிக அதிகமாக காணப்படுவதை நாம் பார்க்கிறோம்.